அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பது ANBU TECH TAMIL. என்னுடைய பெயர் அன்பழகன். இன்றைக்கி நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோன்னா, ஸ்டேட்டஸ் வந்து எப்படி வைக்கிறது, அதாவது நம்ம ஷேர் ஷாட்லேருந்து இறக்குவோம், இல்லை ஹேலோ அப்படின்ற அப்ளிகேஷன்லேருந்து டவுன்லோட் பண்ணுவோம். அந்த அப்ளிகேஷன்லேருந்து டவுன்லோடு பண்ணால் வாட்டர் மார்க்லாம் வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் குவாலிட்டி பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா வாட்டர் மார்க்லாம் இருக்காது, ஹெச்டி மட்டும்தான் இருக்கும். ஸோ ரொம்பவும் நல்லா இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இப்போது ஓப்பன் பண்ணுறேன். இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணும்போது பர்மிஷன்லாம் கேட்கும், நீங்கள் பர்மிஷன் கொடுத்துக்குங்க. நீங்கள் மேலே மூணு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது மூணு கோடு இதோ இந்த பாருங்கள், நிறைய கொடுத்துருக்காங்க. B G M, comedy, devotional, dialogue, friendship, general life, love, love failure, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி ஸ்டேட்டஸ் வைக்கணுமோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் சும்மா இப்போ காமெடி கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ காமெடி காமெடி வருது. லைக் போட்டுக்கிறாங்க பார்த்தியா ஃபஸ்ட்டில், அது வந்து மூணு லைக்கு. இந்த ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் பார்த்துருக்காங்க. அப்புறம் இது டவுன்லோட் பண்ணுறது எழுபத்தி ரெண்டு பேர் டவுன்லோட் பண்ணிட்டுருக்காங்க. இப்போ இந்த எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். சும்மா இது மேலே ஒரு கிளிக் பண்ணுங்கள், காமெடி ஓப்பன் ஆகும்.
பையன் வந்து ஜாலியா இருக்கும்போது அப்பாவை கண்டிக்கவே மாட்டானா?
ஆஹா, கண்டுக்க மாட்டான்.
எப்படி கண்டிக்கவே மாட்டானா?
ஃபஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அது லைக்கு.
ஆனா எப்பப்பெல்லாம் அவனுக்கு கஷ்டம் சோகம்லாம் வருதோ திடுக்குப்புன்னு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துனா அப்பா தலையில ஊத்திடுவானா?
ரெண்டாவது இருக்குது பார்த்தீங்களா, சாங் டவுன்லோட் ஆகும். நான் கொடுக்குறேன், சாங் மட்டும்
ஏன்?
ஜாலியா இருக்கும்போது எதுவும் கண்டுக்க மாட்டான்ற, கஷ்டம்னா மட்டும் தண்ணியை.
டவுன்லோட் ஆகிடும், உங்கள் ஃபைலில் வந்துடும். ஸோ இங்கே மூணாவது இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நீங்கள் டவுன்லோட். அது மேலே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ டவுன்லோடு கம்ப்ளீட்டட்னு வந்துச்சு. மறுபடியும் அது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டேட்டஸுக்கு இட்டு போவோம். உங்கள் வாட்ஸ்அப்பு இட்டு போய் நீங்கள் ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்களா அப்படின்னு இருக்கும். எனக்கு வேணாம், அதனால் நான் வெளியே வந்துட்டேன்.
பையன் வந்து ஜாலியா இருக்கும்போது அப்பாவை கண்டி
ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது பாருங்கள். டைலாக் வைக்கிற பாருங்கள். இந்த அப்ளிகேஷனோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிங்க. நிறைய ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்களா, வாட்டர் மார்க் எந்த ஒரு வாட்டர் மார்க்கும் இல்லை. சூப்பராக இருக்குது இந்த அப்ளிகேஷன். ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார், அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணுன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.